இந்தியாவில் முதல் தொழிற்சங்கம் எங்கே உருவாச்சு அப்படின்னா சென்னையில் தான். திருவி கல்யாண சுந்தரம் அவருடைய ஃபோட்டோ வந்து அன்னைக்கு இல்லாத வீடுகளே கிடையாது. எல்லாருடைய வீடுகளிலும் கும்பிடக்கூடிய அளவுக்கு அவருடைய ஃபோட்டோ எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஏன்னா அந்த முதல் தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக அவர் தான் இருந்தார். அங்கே வரக்கூடிய போராட்டங்கள், ஊதிய உயர்வு, தொழிலாளர்களுடைய நலன் அப்படின்னு எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்த சங்கமாக அந்த தொழிலாளர் சங்கம் முதல்ல இருந்துச்சு. அதில் 1921 தான் முதல்ல ஒரு போராட்டமே ஏற்படுது. ரெண்டு பிரிவினர்கள், அதாவது பிற்படுத்தப்பட்டவர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள், இந்த இரண்டு பேருக்கும் இடையில் அந்த தொழிற்சாலையில் ஒரு பிரச்சனை வருது. பிற்படுத்தப்பட்டவர்கள் இந்த வந்து போராட்டத்தை நடத்தணும், உண்ணாவிரதம் இருக்கணும், அந்த ஸ்ட்ரைக்கை பண்ணணும்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு தரப்பினர் வந்து அது நான் ஒத்துழைக்க மாட்டோம், நாங்கள் வந்து பணிக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு மோதல் போக்கு முத முதல்ல இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னையில் இந்த பின்னி மில்லில் தான் ஏற்படுது. அப்போது அந்த ரெண்டு பேருக்கு இடையில பாலமாக திருவி கல்யாண சுந்தரம் அவர் இருந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் கொண்டு போகிறார் அப்படின்னு சொல்லலாம்.